ஹாய் நண்பர்களே, மீண்டும் வருக. மீண்டும் ஒரு முறை எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்றைய கதை நாம் விளக்கப் போகிறோம் என்று அழைக்கப்படுகிறது சஹாரா. சரி, நேரம் 1965இல் நடக்கிறது. நாம் பார்க்கிறோம் அமெரிக்காவின் உள்நாட்டுப் போர் அதன் கடைசி கட்டத்தில் உள்ளது தருணங்கள். இதற்கிடையில் எங்கள் கண்கள் ஒரு கேப்டனின் கையில் ஒரு தங்க நாணயம் உள்ளது. பெட்டி நிறைய தங்க காசுகளை பெற்று வருகிறார். அவரது மேம்பட்ட இரும்பு கப்பலில் ஏற்றப்பட்டது. இது CSA என எழுதப்பட்டுள்ளது. இன்று தென் அமெரிக்காவின் அடித்தளம் தென் அமெரிக்கா என்று அழைக்கப்படுகிறது. மேலே வடக்கைச் சேர்ந்த சில இராணுவத்தினர் தாக்குகின்றனர். ஆனால் கேப்டன் இன்னும் கப்பலை தண்ணீரில் இறக்கி என்ஜின்களை அணைக்கிறார். அவரது கப்பலை இருட்டில் யாரும் பார்க்க முடியாது. இதை செய்வதினால் அவர் எதிரியிடமிருந்து தப்பிக்க முடியும். இங்கே காட்சி நிகழ்காலத்திலிருந்து மாறுகிறது. ஓயின் வேனை காணும் நாள். டாக்டர் சோஃபியா உள்ளே அமர்ந்திருந்தார். அவர்கள் ஆப்பிரிக்காவில் உள்ள லாகோஸ் நகருக்கு செல்கிறார். அங்கு ஒரு நோய் வெடிப்பு வேகமாக பரவுகிறது. அவர்கள் நோயாளியை சந்திக்கும் போது, அவர்கள் நோயாளியை பரிசோதிக்கும் போது அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள் இல் உள்ளது என்று சில முந்தைய நிகழ்வுகளில் அவர்கள் கண்டறிந்த அதே நிலை. பின்னர் நோயாளியின் தாய் ஒரு சிலரிடம் கூறுகிறார், சில நாட்களுக்கு முன்பு இருவரும் அவளது தந்தையும் மாலிக்கு சென்றுவிட்டனர். அங்கிருந்து திரும்பிய பிறகு அவர்களுக்கு அத்தகைய நிலை ஏற்பட்டது. இப்போது சோஃபியா அந்த நோயாளியுடன் காரில் அமர்ந்திருக்கிறாள். பின்னர் அதை தன் சீனியரிடம் கூறுகிறான், இந்த வழக்கு உட்பட எங்களிடம் மொத்தம் 6 வழக்குகள். இப்போது நீங்கள் WAOக்கு கோப்பை எப்போது கொடுப்பீர்கள்? பின்னர் மூத்தவர் இருக்கிறார்கள் என்று கூறுகிறார். இந்த எண்ணில் WAOக்கள் இல்லை. ஒப்புக்கொள்கிறேன், ஆனால் நீங்கள் இருந்தால் அப்படி சொல்லுங்கள், நான் அவர்களை அனுப்புகிறேன். அதனால் அவர்களை மாலிக்கு செல்லும்படி சோஃபியா கேட்டுக்கொள்கிறார். அங்கு என்ன நடக்கிறது என்பதை அவளால் கண்டுபிடிக்க முடியும். அங்கிருந்து வந்த பிறகு மக்களுக்கு ஏன் இத்தகைய நோய்கள் வருகின்றன? எனவே மருத்துவர் அவளை தடை செய்கிறது. அமைப்பு காரணமாக அவர் இதை செய்கிறார். அவர்களின் மருத்துவர்கள் யாரும் இருக்க விரும்பவில்லை. போரின் நடுவில் கொல்லப்பட்டார். உண்மையில் ஒரு சிவில் உள்ளது. அதன் காரணமாக மாலியில் போர் நடக்கிறது. சாதாரண குடிமகன் யாரும் அங்கு செல்ல அனுமதியில்லை. இதற்கிடையில் ஒரு முகமூடி அணிந்திருப்பதை காண்கிறோம். அவர்கள் மேல் ஒரு கண் வைத்திருக்கும் போது ஒருவேளை அவர் பிடிக்கவில்லை, அவர்கள் இங்கு வருகிறார்கள் என்று. மறுபுறம் சோஃபியா கூறுகிறார், அந்த நோயாளியின் தந்தையின் மாதிரியை அவள் எடுக்க வேண்டும். அதனால்தான் அவள் லைட் ஹவுஸ் நோக்கி புறப்படுகிறாள், அவர் வேலை செய்யும் இடத்தில். அங்கு அவனுடைய அவளும் அதே நிலையிலானதை சோஃபியா காண்கிறாள். அவளுடைய மகனாக அவன் தோற்றுவிட்டான், அவன் வாழ்க்கை. அதனால்தான் அவள் அமைதியாக தனது மாதிரியுடன் வெளியே வருகிறார். இதற்கிடையில் அருகிலுள்ள கடலில் ஒரு நபரை பார்க்கிறோம். படகு சவாரி சோபியாவும் நான் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் இங்கே ஒரு முகமூடி அணிந்த மனிதன் அவனை தாக்குகிறான். அவரை நம்புங்கள். ஆனால் அதே படகில் உள்ள மனிதன் வந்து அவனது உயிரை காப்பாற்றுகிறான். அந்த மனிதன் சோபியாவின் பையை தன்னுடன் எடுத்துச் செல்கிறான். ஒருவேளை அவனுக்கு அவள் அதிகம் தேவைப்பட்டிருக்கலாம்.
எப்பயாவது சோபியாவின் கண்கள் திறந்தன. அவள் ஆய்வு செய்பவர்களின் கப்பலான நோமா என்ற கப்பலில். பிறகு நாம் டக்கை பார்க்கிறோம். அதே பையன் சோபியாவின் உயிரை காப்பாற்றியவர். அவர் வருகிறார், கடலுக்கு வெளியே ஒரு பழமையான சிலையை எடுத்துச் செல்கிறார். சோபியாவை பார்த்து அவர் அப்படிச் சொல்கிறார், ஓ, நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள், ஆனால் அவர்கள் உங்கள் பையை எடுத்தேன். நீ இங்கே என்ன செய்ய முடியும் என்கிறாள். ஆனால் நான் எப்படி வீட்டிற்குச் செல்லுங்கள், கவலைப்பட வேண்டாம் என்று அவர் கூறுகிறார். இதற்கிடையில் நீங்கள் நல்லவர்களுடன் இருக்கிறீர்கள். நாங்கள் இந்த கப்பலின் உரிமையாளரான அல்க்ராவை பாருங்கள், இந்த புதையலை நாம் வைத்திருக்க வேண்டும் என்று வாத்து சொல்கிறான். இரவு அருங்காட்சியகத்தில் விருந்தில், எனவே அதை விரைவாக சுத்தம் செய்யுங்கள். அதற்கு பிறகு ஒரு நைஜீரிய டீலரிடம் வாத்து பேசுவதை பார்க்கிறோம். அன்று மறுபுறம் நாங்கள் பொக்கிஷம் அனைவருக்கும் முன்னால் காட்டப்படுவதை கட்சியில் பார்க்கவும். இது உண்மையில் உள்ளது ஒரு ஆப்பிரிக்க மன்னனின் சவப்பெட்டி. இது ஆயிரக்கணக்கான கோடி மதிப்புடையது. இது அவர்களுக்கு ஒரு பெரிய கண்டுபிடிப்பு. அந்த டீலரிடம் எப்போது போனது உள்ளது அடைந்து அங்கே அவன் அவளிடம் ஒரு காட்டுகிறான். சிஎஸ்ஏ எழுதப்பட்ட நாணயம். அதை பார்த்த அவன் உடனே அதை அவள் கைகளிலிருந்து எடுத்தான். மேலும் இது என்னுடையது என்று கூறுகிறார். பல வருட கனவு, ஏனெனில் இன்று வரை இரும்பு கப்பல் எங்கே போனது என்பதை யாரும் உணரவில்லை. செய்தது யாரோ அதை கொள்ளையடித்தார்கள் அல்லது இருந்தார்கள். பல லட்சம் கோடி மதிப்புள்ள பொக்கிஷத்துடன் எங்காவது புதைக்கப்பட்டதா? நண்பர்களே, இங்கே நாம் அதே கப்பலை பற்றி பேசுகிறோம். எங்களிடம் இருந்தது கதையின் தொடக்கத்தில் பார்த்தது. இங்கே கட்சியில் நாங்கள்தான் நிறுவனத்தின் சின்னம் வைத்திருக்கும் உரிமையாளரை பார்ப்போம். அல்க்ராவின் ஒப்பந்தத்திற்கு நிதியுதவி செய்தார். தோட்டக்காரருடன் நல்ல தொடர்புகள். அது அதனால்தான் உன்னால முடியுமா என்று சுஃபியா கூறுகிறாள். அங்கு செல்ல எனக்கு உதவுங்கள். அவர் அங்கு செல்வது ஆபத்து இல்லாமல் இல்லை என்று கூறுகிறார். ஆனால் நீங்கள் சொல்கிறீர்கள் என்றால் நான் ஏதாவது செய். சிறிது நேரம் கழித்து டக் கூட அங்கு வருகிறார் மற்றும் அந்த நாணயத்தை
ஜேம்ஸிடம் காட்டுகிறார் என்று அதன் வரலாற்றை சொல்லத் தொடங்குகிறார். இந்த நாணயம் மாலியில் வசிக்கும் ஒருவரால் கண்டுபிடிக்கப்பட்டது மற்றும் அது நிச்சயமாக இரும்பு. கப்பலின் சிதைவுகளும் அருகில் இருப்பதை பார்த்து ஜேம்ஸ் மிகவும் மகிழ்ச்சியடைந்திருப்பார். பின்னர் அவர் அல்க்ரா மற்றும் டக்கிடம் கேட்கிறார். 3 நாட்களுக்கு மாலிக்கு செல்ல, அங்கு அவர்கள் வழக்கை முழுமையாகவும் மட்டுமே விசாரிக்கும். அதன் பிறகு அவர்கள் ஆய்வு பணியை தொடங்குவார்கள். மறுநாள் துறைமுகத்தை அடைந்ததும் அவர்கள் டாக்டர் ஜாக் மற்றும் சோஃபியாவை கண்டுபிடித்தனர். அங்கே உட்கார்ந்து யார் அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், நாங்கள் உனக்காக காத்திருந்தோம் என்று. ஜேம்ஸ் எங்களிடம் சொன்னதாக அவள் அவனிடம் சொல்கிறாள், நாங்கள் உங்களுடன் மாலி செல்வோம் என்று.
இதை கேட்டதும் அவர் அவளை உட்கார வைத்தார். பின்னர் அவர்கள் 5 பேரும் அமர்ந்தனர், கடல் வழியாக தோட்டக்காரரை நோக்கி. இப்போது இரவில் அனைவரும் இரவு உணவு சாப்பிடும்போது இந்த நாணயத்தை பற்றி டக் சோஃபியாவிடம் கூறுகிறார் மற்றும் அது அவரது குழந்தை பருவம் என்று கூறுகிறார். இருந்தது கேப்டன் டாமின் இரும்பு கப்பலை கண்டுபிடிக்கும் கனவு. இப்போது அடுத்த நாள் இறுதியாக அவர்கள் மாலியை அடைந்து பிறகு சூஃபியாவை அடையுங்கள். அவள் வழியில் செல்கிறாள் மற்றும் அவர்கள் செல்கிறார்கள். இந்த நாணயத்தை கண்டுபிடித்த நபரின் வீடு. ஆனால் அங்கு சென்றதும் அவரை கண்டறிகின்றனர் என்பது தெரிய வந்தது. மனிதன் இறந்துவிட்டான், அதனால்தான் இந்த மக்கள் ஆகிறார்கள். இப்போது மிகவும் கவலையாக உள்ளது.
அவர்களுக்கு வேறு வழியில்லை இருக்கிறது. அவர்கள் அந்த நாணயத்தை அடைய எந்த துப்பும் இல்லை. பின்னர் வாத்து மசூதியை பார்க்கிறது மற்றும் அதன் உள்ளே செல்கிறது. உண்மையில் நண்பர்களே, பழைய காகிதங்கள் எப்போதும் இது போன்ற மத இடங்களில் வைக்கப்படுகின்றன. அதனால்தான் வாத்து அந்த கப்பலை பற்றி அவர்களிடம் கூறுகிறார். இந்த துறைமுகத்திற்கு வந்த நாள் நீங்கள் என்றால் அதை பற்றி எதுவும் சொல்ல முடியும். பிறகு அந்த நபர் அவரது பழைய ஆவணங்களை கண்டுபிடித்தார். அதன் ஒரு மூலையில் கப்பல் உள்ளது என்று எழுதப்பட்டிருந்தது. இங்கே ஒரு துறைமுகத்திற்கு வந்தேன், ஆனால் அங்கே இருந்தது உள்ளே யாரும் உயிருடன் இல்லை. அன்று நதி சலசலப்பிலும் இருந்தது. அதனால்தான் அவர் முன்னால் மிதந்தார் ஜாவ் நகரை நோக்கி. அவ்வளவுதான் அந்த ஆவணத்தில் எழுதப்பட்டிருந்தது. ஆனால் இந்த தகவல் டக் மிகவும் அதிகமாக, அதனால் அவர் உடனடியாக சென்று ஜெம்மை சந்தித்து எல்லாவற்றையும் கூறுகிறான். அதன் பிறகு அவர்கள் நகரத்தை நோக்கி புறப்பட்டனர். இது சக் அவர்களுடன் செல்லும்போது பார்த்தேன். அவர் ஒருவித மண்ணை கண்டுபிடித்தார். துருப்பிடிக்கிறது. எதை பார்க்கிறது வாத்து அதை சொல்கிறது. அப்படி ஓடும் நீரில் துருப்பிடிப்பதை கண்டறிவது மிகவும் கவலைக்குரிய விஷயம். இதற்கிடையில் மில்லியின் இராணுவம் அவர்களை நோக்கி வருகிறது. படகு வரத் தொடங்குகிறது. உள்ளே அமர்ந்திருந்த வீரர்கள் அவரிடம் ஒன்று கேட்டார்கள். மீண்டும் மீண்டும் அந்த விஷயம், நீங்கள் அழைத்து வந்த மருத்துவர் எங்கே? உண்மையில் தீ சின்னம் இங்கே சர்வாதிகாரிக்கு சொல்லியிருக்க வேண்டும். இந்த நோய் உங்கள் நகரத்தில் பரவுவதை கண்டறியும் பொருட்டு இரண்டு டாக்டர்கள் வந்தார்கள். அவற்றை நிறுத்துங்கள், இல்லையெனில் உங்களுக்கு பிரச்சனையாகிவிடும். அதை வாத்தும் புரிந்து கொள்கிறது. ஏதோ தவறு இருக்கிறது. அதனால்தான் அவர் மீண்டும் மீண்டும் செய்கிறார். டாக்டரின் பெயரை எடுத்துக்கொண்டு அதனால்தான் அவர்களிடம் அப்படி சொல்கிறார். எனக்கு அவ்வளவாக ஆங்கிலம் தெரியாது. நாங்கள் செய்வோம், துறைமுகத்தை அடையுங்கள், அங்கே போய் பேசலாம். இதைச் சொல்லி ஒரு கயிற்றை அவர்களை நோக்கி எறிந்தான். அவர்கள் தங்கள் படகில் கட்டி, பின்னர் அவர் தனது நண்பர்களுக்கு சமிக்ஞை செய்கிறார். அதன் பிறகு அவர் திடீரென்று த்ரோட்டில் கொடுக்கிறார் மற்றும் அவர்களின் படகு கவிழ்கிறது. வாத்து அந்த கயிறுகளை அறுத்துக்கொண்டு அங்கிருந்து முன்னேறுகிறான். ஆனால் அவர்களின் பிரச்சனை இன்னும் தீரவில்லை. ஏனெனில் சிறிது தூரத்தில் அவர்கள் இன்னும் இரண்டு படகுகளை பார்க்கிறார்கள். அவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு. வாத்து அதை புரிந்து கொண்டான். இப்போது அவர்கள் குதிக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன் அவர் படகின் எரிபொருள் குழாயை வெட்டுகிறது மற்றும் அந்த இராணுவ படகுகள் நெருங்கி வரும் வரை காத்திருக்கிறது. அருகில் வந்தவுடன் மூவரும் தண்ணீரில் குதித்து அவர்கள் அந்த படகை நோக்கி துப்பாக்கியால் சுடுகிறார்கள். கசிவு எரிபொருள் தொட்டி தீப்பிடித்து ஒரு பெரிய வெடிப்பு உள்ளது. அனைவரும் கொல்லப்படுகிறார்கள். இதற்கிடையில் அவர்கள் மூவரும் கரையில் கட்டப்பட்ட ஒரு வீட்டிற்கு வந்து, இங்கே நிறுத்துங்கள், இங்கே ரூடி நம்மால் முடியுமா என்று டக் கேட்கிறார். இந்த இரும்புக் கப்பலை கண்டுபிடிக்கும் பணியை நிறுத்துங்கள், ஏனெனில் படகு தொலைந்துவிட்டது என்று டக் கூறுகிறார். இப்போது நாம் அந்த மருத்துவர்களின் உயிரை காப்பாற்ற வேண்டும் எந்த விலையும். ஆனால் அவர் ரூடியிடம் கூறுகிறார், அல்ஜீரியா எல்லையை கடந்து மற்றும் அவர் மற்றும் ஜேம்ஸ் இருவரும் அமைக்க அவர்களை கண்டுபிடிக்க வெளியே. இங்கே இரண்டும் மருத்துவர்கள் அந்த கிராமத்தை அடைகிறார்கள். அங்கு யாரும் இருந்ததற்கான எந்த அடையாளத்தையும் அவர்கள் காணவில்லை. அவர்கள் அழைக்கிறார்கள், ஆனால் இருந்தது எங்கும் அமைதி.
பின்னர் சோஃபியா ஒரு வீட்டிற்கு செல்கிறார். அங்கு சிலரது சடலங்களை கண்டெடுக்கின்றனர். அதே நோயால் இறந்தவர். இப்போது காலையில் அவர்கள் அந்த மக்களை அடக்கம் செய்கிறார்கள். மறுபுறம் கையில் ரூடி அல்ஜீரியாவிற்கும் எல்லையை கடக்கிறார். மறுபுறம் சோஃபியா கிராமத்தில் ஒரு கிணற்றை கண்டுபிடித்தார். உள்ளே அவள் செல்ல முடிவு செய்கிறாள். ஒருவேளை அவள் ஏதாவது ஓட்டையை கண்டுபிடித்து கீழே சென்று தொடங்குகிறாள் தண்ணீர் மாதிரிகளை
எடுத்து. ஆனால் ஜாக் அவளிடம் சிலவற்றைச் சொல்கிறார். இராணுவத்தினர் மேலே வந்துவிட்டார்கள். நான் அவர்களிடம் பேசிவிட்டு வருகிறேன். ஆனால் சிறிது நேரம் கழித்து திடீரென்று தோட்டாக்கள் சுட ஆரம்பித்து ஜாக்கை தவிர அனைவரையும் கொன்றான். கீழே கிணற்றில் அமர்ந்திருந்த சோஃபியா மிகவும் பயந்து போகிறாள். இதற்கிடையில் அங்கு ஒரு ஹெலிகாப்டர் தரையிறங்கியது. அதில் மலிகா சர்வாதிகாரி காசிம் அமர்ந்திருந்தார். யார் வருகிறார்? பெண் மருத்துவர் எங்கே என்று ஜாக் கேட்கிறார். அன்று இந்த ஹெலிகாப்டரின் சத்தம் கேட்டு அவர் இருவரும் கண்டுபிடித்தனர், அந்த மக்கள் கண்டிப்பாக அருகில் இருக்கிறார்கள் என்று. அதனால்தான் எல்லோரும் உடனடியாக அவர்களிடம் செல்கிறார்கள். ஆனால் இங்கே காசிம் மிகவும் கோபமாக இருந்தார். ஜாக்கை சுட்டு தனது மக்களுக்கு கட்டளையிடுகிறார். அந்த பெண்ணை விரைவில் கண்டுபிடிக்க வேண்டும் சாத்தியம். அவன் இங்கே எங்கோ இருக்கிறான் என்று சொல்லி அவர் பறந்து செல்ல வேண்டும். இந்த மக்கள் அனைவரும் தொலைவில் ஒரு கூரையில் அமர்ந்தனர். இந்த விஷயங்களையெல்லாம் பார்த்து மற்றும் இங்கே காசிமின் மக்கள் தங்கள் தேடலைத் தொடர்கின்றனர். மேலும் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவராக நம்பத் தொடங்குங்கள். வாத்து இறக்கப் போகிறது. சுஃபியா பின்னால் வந்து அவனை கொல்லும்போது, ஆனால் அவள் தன் நண்பனின் உயிரை இழந்ததற்காக வருந்துகிறாள். ஆனால் வாத்து நாம் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று அவளிடம் விளக்குகிறான். ஏனெனில் இந்த இடம் பாதுகாப்பானதல்ல. மூவரும் காசிமின் மரத்திலிருந்து வெளியே வருகிறார்கள் மற்றொரு பகுதியை அடைய. ஆனால் இன்னும் இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியாது. குறுகிய தூரத்தில் இருப்பதால் இங்கு ஆபத்து. அவர்கள் சில குதிரை சவாரிகளை சந்திக்கிறார்கள். அவர்களை பிடித்து அவர்களின் ராஜா கோடிக்காக கொன்றுவிடுங்கள் பேயா. சோஃபியா அவர்களிடம் அவள் ஒரு என்று சொல்கிறாள். மருத்துவர் மற்றும் அவள் நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்க இங்கு வந்துள்ளார். பிறகு நோயின் பெயரைக் கேட்டு அவர் அவளை ஒரு அறைக்கு அழைத்துச் செல்கிறான். ஒரு இடம் உள்ளது. இதே நோயினால் பலர் இறந்துள்ளனர். எப்பொழுது சோபியா அவர்களை சரிபார்க்கிறார். அவள் கண்டுபிடித்தாள் அவர்களின் மரணத்திற்கான காரணம் ஒன்றுதான் என்று. கோடி அவர்களை தன் ஊரில் வாழ அனுமதித்தார். அதன் பிறகு சோபியா அவர்களை அங்கு அழைத்துச் செல்கிறார். அவள் போது தண்ணீரை சோதித்து அவள் கண்டுபிடித்தது என்னவென்று அதிர்ச்சி. அவள் இங்குள்ள தண்ணீர் விஷமாகிவிட்டது என்றும் வாத்து கூறுகிறது. அது அவளுடைய சொந்த காரணங்களால் அல்ல, ஆனால் யாரோ ஒருவருக்கு உண்டு. இது வேண்டுமென்றே செய்யப்பட்டது. இதன் காரணமாக இது தொற்று வேகமாக பரவி வருகிறது. அதையே அரசனிடம் கூறிவிட்டுச் சொல்கிறான். நாம் அதன் மூலத்தை கண்டுபிடிக்க வேண்டும். பிறகு ராஜா அது உன் வேலை, என் வேலை என்கிறார். இங்குள்ள மக்களை பாதுகாக்க வேண்டும். மறுபுறம் அங்குள்ள குழந்தைகளை பாதுகாக்க ஜேம்ஸை அனுப்புகிறோம். பேயாது ஜேம்ஸுடன் பந்து விளையாடுவது. அவரது பந்து இன்னும் சிறிது தூரம் சென்று அதை சேகரிக்க அவர் ஒரு குகைக்குள் அடைகிறார். அவர் நினைக்காத ஒன்றை அவர் காண்கிறார். அவர் உடனடியாக ஜேம்ஸை எப்போது அழைக்கிறார். அவர் அதை பார்க்கிறார். உண்மையில் அது ஒரு ஓவியம். அதில் இருந்தது ஒரு இரும்பு கப்பல் பற்றிய குறிப்பு வறண்ட பாலைவனத்தில் புதைக்கப்பட்டது. 700 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த இடத்தில் ஒரு நதி இருந்ததாக வாத்து கூறுகிறார். ஆனால் இப்போது அது காய்ந்துவிட்டது.
அதனால்தான் கப்பல் வந்துவிட்டது. நாம் அந்த நதியை அடைய வேண்டும். அவர் அதன் இருப்பிடத்தை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறார். பின்னர் அவர் அந்த ஓவியத்தில் ஒரு கோட்டையையும் பார்க்கிறார். அதாவது இருக்க வேண்டும் அந்த ஆற்றைச் சுற்றி ஒரு கோட்டை. அதனால் அவன் சோபியா சொல்கிறாள், இது சாத்தியம். இந்த கிராமங்களுக்கு ஒரே ஆற்றிலிருந்து தண்ணீர் வருகிறது. இன்னும் எங்காவது இருக்கலாம். ஒருவேளை இதில் ஏதோ ஒன்று இருக்கலாம். நோய் பரவுகிறது. பிறகு என்ன? மூன்றும் போய்விடும் குதிரை மீது. சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நதி இருந்த வழியில் அவர்கள் ஒரு கோட்டையையும் பார்க்கிறார்கள். மேலே ஏறிய பிறகு அவர்கள் பார்க்க முடியும் தொலைவில் உள்ள ஒரு சோலார் ஆலை. சொந்தமானது சின்னம் என்டர்பிரைஸ். ஆனால் அத்தகைய இடத்தில் அவர்கள் சோலார் ஆலையை காணவில்லை. எதையும் புரிந்து கொள்ள முடியாமல் வாத்து தன்னை நோக்கி ஒரு ரயில் வருவதை பார்க்கிறான். அதை நோக்கி மிகவும் புத்திசாலித்தனமாக நகர்கிறது. அதன் உள்ளே நுழைகிறது. மறுபுறம் பக்கத்தில் நாங்கள் ரூடியை பார்க்கிறோம். அல்ஜெராவை அடைந்து காலப்போக்கில் அவன் காரில் அவனைக் கண்டான். தி அதே சிவப்பு எச்ச மாதிரி ஆடைகளில் காணப்படுகிறது. அன்று அவர் படகில் எடுத்துச் சென்றது. அவர் அதை சோதிக்கும் போது அவர் அல்ஜெராவிற்கு முடிவை காட்டுகிறார். அவள் பெறுகிறாள். அப்படி ஒன்று நடக்குமா என்று ஆச்சரியப்பட்டார். அவர்கள் மூவரையும் அங்கே பார்க்கிறோம். இப்போது எங்களிடம் உள்ளது. நாங்கள் வரும் ஆலையின் உள்ளே சென்றடைந்தது. இந்த ஆலை உண்மையில் இருப்பது தெரியும். கதிரியக்க இரசாயனம் தயாரிக்க பயன்படுகிறது. சூரிய ஒளியை விரைவாக உருவாக்க பயன்படுகிறது. அப்பொழுது சோஃபியாவின் கண்கள் சில கொள்கலன்களில் விழும். பூமிக்கடியில் கொண்டு செல்லப்படுபவர்கள். அவர்கள் அவர்களை பின்தேடர் அடித்தளத்தின் வாயில்கள் திறக்கும்போது அவர்களின் கண்கள் திறந்தே இருக்கும். ஏனெனில் ஆயிரக்கணக்கான டன்கள் கதிரியக்க மற்றும் சில நச்சு இரசாயனங்கள் பல ஆண்டுகளாக அங்கேயே கிடக்கிறது. அவற்றில் சில கசிந்துள்ளன. அவர்களும் அதையே செய்கிறார்கள். கீழே சென்று நீர்ஜா நதியை சந்திக்கிறது. மாலி நாடு முழுவதும் யாருடைய தண்ணீரை குடிக்கிறது. அதனால்தான் இந்த நோய் மிக வேகமாக பரவுகிறது. மற்றும் அல்ஜாரா மற்றும் ரூடி இருவரும் அந்த அறிக்கையுடன் அமெரிக்க தூதரகத்தை அடைந்து அவர்களிடம் காட்டவும். யாரை பார்த்தாலும் அவர்களால்
முடியும் ஈடிங்கலங்கு அப்படி ஒன்று நடக்கிறது என்று நம்பவில்லை. இப்போது மூன்று பேரும் சீக்கிரம் வருவார்கள் என்பது அவர்களுக்கு தெரியாது. எப்போது அங்கிருந்து வெளியே போ அவர்கள் சின்னத்தின் மக்களால் பிடிக்கப்படுகிறார்கள். பின்னர் சின்னம் சோஃபியாவிடம் நீயா என்று கேட்கிறான் இங்கே. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இந்த இடத்தை பற்றி உனக்கு எப்படி தெரிந்தது? பிறகு அவள் சொல்கிறாள், உங்களின் இந்த சோலார் பிளான்ட் மக்களின் வாழ்வை ஏற்படுத்துகிறது. ஆனால் அவர் நாங்கள் இல்லை என்று கூறுகிறார். அப்படி எதையும் செய்தாலும் நாம் தான் வீணாகிறோம். இரசாயனங்கள் சூரிய ஒளியின் உதவியுடன் அவற்றை நெருப்பாக மாற்றும்போது சோஃபியா அவனிடம் சொல்கிறாள், ரசாயனம் என்று நிலத்தடியில் சேமித்து வைக்கப்பட்டு கீழே உள்ள தண்ணீரில் கலந்து வருகிறது. பீக்கர் போன்றது. மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் சின்னம் கூட அது உண்மை என்று உறுதியாக நம்புகிறது. இது நடக்கவில்லை. மறுபுறம் நாம் டக் மற்றும் ஜேம்ஸை பார்க்கிறோம். இவர்கள் யாரை ஒரு ட்ரக்கில் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எங்காவது அழைத்துச் செல்கிறது. ஆனால் வாத்து மூளையை பயன்படுத்தி தங்க நாணயத்தை பயன்படுத்துகிறார். ட்ரக்கின் பின்புறத்தை திறக்கவும். அதனால் இருவரும் சுதந்திரமாக இருக்க முடியும். போகும்போது அதே சின்னம் காசிமை சந்தித்து அதையே கூறுகிறான் சோபியாவை பற்றிய விஷயம். அப்படியானால் என்று அவர் கூறுகிறார்.
அப்படியானால் நீங்கள் அந்த மக்களைப் பற்றி மிகவும் கவலைப்படுகிறீர்கள். ஆலையை மூடு. ஆனால் நான் எனது பணத்தை பெற வேண்டும் ஒவ்வொரு மாதமும். இருவரும் இன்னும் பாலைவனத்தில். டிரக்கின் பின்புற பகுதி இன்னும் அவரது கைகளில் இணைக்கப்பட்டுள்ளது. அவர் வைத்திருப்பது மைல்கள் நடந்து, ஆனால் இடையில் அவரது தைரியமும் தோல்வியடைகிறது. ஆனால் அவரது அதிர்ஷ்டம் நன்றாக இருந்தது. பாலைவனத்தின் நடுவில் விபத்துக்குள்ளான விமானத்தை கண்டுபிடித்தார். டக் அதன் டயர்கள் இன்னும் இருந்தன. அப்படியே இருவரும் அதை பயன்படுத்துகிறார்கள். அதை வேகமாக முன்னோக்கி இயக்கவும் மற்றும் அங்கு ஒரு கிராமத்தை அடைய அவர்கள் ஒரு தொலைபேசியை கண்டுபிடித்தனர். அது வாத்து அல்ஜெராவை அழைத்து எல்லாவற்றையும் கூறுகிறான். பின்னர் வாத்து அந்த தங்க நாணயத்தை கொடுத்து ஒரு ஜீப்பை வாங்கி கொண்டு செல்கிறான். கோடிகோ மேலும் தனது ஆட்களின் உதவியை நாடுகிறான். அதனால் அவர் காசிமுடன் சண்டையிட முடியும். ஆனால் அவர் போராடுகிறார். அவ்வளவு ஆட்கள் இல்லை அல்லது நவீன ஆயுதங்கள் இல்லை. அதனால் அவர் மறுக்கிறார். ஆனால் அவர் தனது காரை கொடுக்க ஒப்புக்கொள்கிறார். காசிமிடமிருந்து வாங்கப்பட்டது. அதனுடன் டக் மற்றும் ஜேம்ஸ் ஆலை அடைய, ஆனால் அவர்கள் அங்கு நுழைய அனுமதிக்கப்படவில்லை. துப்பாக்கியை காட்டி உள்ளே நுழையுங்கள், இங்கே சின்னம் தெரிய வருகிறது, யாரோ இருக்கிறார்கள் என்று. இதோ அவர்கள் இருவரும் ஆலைக்குள் வந்தனர். ஆனால் வாத்து முழுவதையும் பார்த்து ஆச்சரியப்பட்டான். ஆலை காலியாக இருந்தது என்று ஜேம்ஸ் கூறுகிறார். ஒருவேளை அவர் அதை நம்பியிருக்கலாம். மக்கள் இறக்கிறார்கள் மற்றும் இந்த செய்தி இருக்க வேண்டும் அமெரிக்காவை அடைந்தது. அதனால்தான் இந்த திட்டத்தை தகர்க்க வேண்டும். நான் கீழே சென்று அந்த வெடிப்பை கண்டுபிடிக்க முயற்சிக்கவும். இதற்கிடையில் நாங்கள் மேலே ஒரு ஹெலிகாப்டர் இறங்குவதை பார்க்கவும். அதில் சின்னம் சோஃபியாவுடன் அமர்ந்து இருக்கிறார். பின்னர் அங்கு வாத்து உள்ளது. யார் வந்து பிடிக்கிறது? ஆனால் இதற்கிடையில் அவங்களுக்கு பின்னால் இருந்து இன்னொரு பையன் வருகிறான். அவரை பிடிக்கிறது மற்றும் சோஃபியாவும் சரியான நேரத்தில் ஹெலிகாப்டரிலிருந்து குதித்தார் மற்றும் அந்த மனிதனை ஊக்கப்படுத்த ஆரம்பிக்கிறாள். அவள் கண்டுபிடித்தாள். கீழே ஜேம்ஸ் பின்னர் ஒரு கொள்கலன். அவர் அதை தண்ணீரில் காண்கிறார். அவர் தனது பையில் வைத்திருப்பார். இதன்போது ஹெலிகாப்டரில் சின்னம் அமர்ந்திருப்பதை காண்கிறோம். அவர் தனது திட்டத்துடன் சூரிய திட்டத்தை சூரிய சக்தியாக மாற்றுகிறார். இதன் காரணமாக சூரியனை நோக்கி பன்னீர் சூரியன் மிக வேகமாக வேலை செய்யத் தொடங்குகிறது. ஆனால் காரணமாக ஜேம்ஸின் திறன் இதன் காரணமாக உள்ளது. எந்த வெடிப்பும் சின்னத்தால் புரிந்து கொள்ளப்பட்டது. சோபியாவும் வாத்தும் சேர்ந்து அந்த மனிதனை கொல்லும் போது பின்னர் அங்கிருந்து காருடன் புறப்பட்டார். ஏனெனில் அவர்களின் இலக்கு இன்னும் தொலைவில் உள்ளது. ஆனால் மீண்டும் அவர்களுக்கு இடையே உள்ளது. காசிம் வந்து தனது ஹெலிகாப்டரில் இருந்து அவர்களை சுடத் தொடங்குகிறார். பின்னர் வாத்து சொல்கிறது, ஜேம்ஸ், நீங்கள் கொண்டு வந்த விஸ்போர்ட்டை தூக்கி எறியத் தொடங்குங்கள். அவர் காசிமின் ஹெலிகாப்டரும் அதையே செய்கிறது. ஒரு திருப்பத்தை எடுக்கும். ஆனால் நண்பர்கள். பின்னர் டக் அவர் செய்ததை பார்க்கிறார். எதிர்பார்க்கவில்லை. வெடிவிபத்தால் மணல் பெயர்ந்து இருந்தது. அது பல ஆண்டுகளாக புதைக்கப்பட்ட இரும்பு கப்பல் போல் தோன்றத் தொடங்குகிறது. எனவே அனைவரும் உள்ளே ஒளிந்து கொள்ள செல்கிறான். ஆனால் காசிம் கண்டுபிடித்தான் வெளியே. அவன் இன்னும் உள்ளே இருப்பதை உணர்ந்தான். அதனால் தான் தொடங்கினான். அவர் மீது தோட்டாக்களை சுட்டனர். மறுபுறம் அவனது தொட்டிகளும் இங்கு வந்து சேர்கின்றன. தாக்குதல். அதன் காரணமாக கப்பலில் வைக்கப்பட்டிருந்த சில பெட்டிகள் திறக்கப்பட்டன. தங்க நாணயங்கள் எடுக்கப்பட்டன. நாணயங்கள் விழத் தொடங்குவதை பார்த்து வாத்து அதை நம்பவில்லை. அந்த நாணயங்கள் இன்னும் பாதுகாப்பாக உள்ளன. பின்னர் இவை மக்கள் அங்கு மிகவும் பழமையான பீரங்கியை பார்க்கிறார்கள். அவர்கள் சுடுவதற்கு தயாராகிறார்கள். காசிம் எதிரில் வந்தவுடன் அவர்கள் அவனை சுடு. இதன் காரணமாக அவர் கொல்லப்பட்டார். சிறிது நேரம் கழித்து அவரது முழு இராணுவமும் சரணடைகிறார். அதை பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டார். இது எப்படி நடந்தது? மூவரும் வெளியே வந்ததும் மற்றும் பார்த்தேன்.